Hello friends, welcome to Ayaan's garden. நாம் இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம்டா, இந்த பனிக்காலம் முடிஞ்சு வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சுங்க. பனிக்காலத்தில் நம்ம செடிகளையெல்லாம் பாதுகாக்கிறதுக்காக பல விதமான பெஸ்டிசைடு, பங்கிசைடு எல்லாமே கொடுத்து திட உரம், நீர் உரம்னு தொடர்ந்து கொடுத்து நம்ம செடிகளையெல்லாம் பாதுகாத்து வச்சுருந்தோம். இப்போ வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த 3 நாள் வெயில் ஆரம்பித்ததுக்கு இங்கே பாருங்கள், என்னுடைய செடிகள்லாம் என்ன நிலைமைக்கு ஆளாயிருக்குதுன்னு பாருங்கள். செடிகளில் மஞ்சள் இலைகள்லாம் மஞ்சள் அடித்து பூச்சி தாக்குதல் மற்ற நோய் தாக்குதலும் வந்துருச்சுங்க. இதை வந்து நம்ம எப்படி சரி பண்ணுறதுன்னு இனிமேல் பார்க்கணும். ஏன்னா இந்த வெயில் காலத்தில் நம்மளுடைய செடிகள்லாம் வெயிலை தாங்கி தாங்கி அதை செழிப்பாக வளரத்துக்கு நம்ம சிறந்த உரங்களும் நீர் உரமும் திட உரமும் கொடுத்து நம்ம தொடர்ந்து அதுக்கு கொடுத்துட்டு வரணுங்க. இந்த காஞ்ச இலைகளையெல்லாம் அந்த பாருங்கள், அந்த என்னுடைய செடிகள் இங்கே பாருங்கள், எவ்வளவு செடிகள்லாம் அவ்வளவுமே மஞ்சள் இலை பூரா மஞ்சள் அடித்து போச்சுங்க. இதையெல்லாம் நம்ம சுத்தப்படுத்திடணும். சுத்தப்படுத்திட்டு இதுக்கு வந்து நம்ம இப்போ வந்து ஃபங்கி சைடு, பெஸ்டிசைடுன்னு தொடர்ந்து நம்ம கொடுத்துட்ருக்கணும். இப்போ நான் என்ன கொடுக்க போகிறேன்னா, எப்சம் சால்ட்டு இந்த செடிகளுக்கு கொடுக்க போகிறேங்க. அதாவது இது மெக்னீசியம் சல்ஃபேட்டுன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியுங்க. நம்ம அதை அந்த மெக்னீசியமும் சல்ஃபேட்டும் நம்ம செடிகளுக்கு ரொம்ப முக்கியமானதுங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து என்பிகே சத்து, அதாவது நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம், அதுக்கப்புறமா வந்து கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர், இந்த சத்துக்கள் அனைத்தும் நம்ம செடிகளுக்கு ரொம்ப முக்கியங்க. அப்படி நம்ம தொடர்ந்து இந்த சத்துக்களை நம்ம செடிகளுக்கு கொடுத்துட்டு இருந்தாலே இந்த செடிகள்லாம் இந்த வெயிலுக்கு தாங்கி வளருங்க. மெக்னீசியம் சத்து, பாஸ்பரஸ் சத்தும் செடிகளோட வேறு வளர்ச்சியை அதிகப்படுத்தும். இந்த எப்சம் சால்ட்டு ரோஜா செடிக்கு மட்டும் இல்லாமல் காய்கறி செடிகளுக்கும் ரொம்ப நல்லது. சத்துக்கள் கம்மியாக இருக்கிற நம்ம செடி எப்படி இருக்கும்னாக்கா, இலையெல்லாம் வெளிரி போய் பச்சை தன்மையே இல்லாமல் இருக்குங்க. இலையில உள்ள நரம்புகள் எல்லாம் அப்படி வெளியில் தெரிகிற அளவுக்கு இருக்கும். அப்படி இருக்கிற செடிக்கு நம்ம எப்சம் சால்ட்டு ரொம்ப முக்கியமாக கொடுக்கணுங்க. இந்த பாருங்கள், எப்சம் சால்ட்டு இது தாங்க எப்சம் சால்ட்டு. இது வந்து ஒரு கிறிஸ்டல் ஃபார்மில் இருக்குங்க. இது வந்து ஒரு நம்ம தூள் உப்புன்னு சொல்லுவோம்ல, சால்ட்டு, அந்த தூள் உப்பு மாட்டமும் இருக்கும், ஜீனி மாட்டமும் இருக்குங்க. இது வந்து இப்போ நான் வச்சுருக்கிறத பாருங்கள், இது அப்படி ஒரு வெள்ளை சக்கரை அந்த லெவலில் இருக்குங்க. இது வந்து ஒரு ஆர்கானிக்கோ அல்லது இன்ஆர்கானிக்கோ இல்லைங்க. இது ஒரு ஈகோ ஃப்ரெண்ட்லி ஃபெர்டிலைசருங்க. இது மாடி தோட்டத்துக்கு மட்டும் இல்லாமல் வீட்டு தோட்டத்துக்கும் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நம்ம செடிகளுக்கெலாம் இதை உபயோகப்படுத்தலாம். எப்சம் சால்ட்டு எப்படி நம்ம செடிகளுக்கு கொடுக்கணும்டா, ஒரு டீஸ்பூன் எப்சம் சால்ட்டு எடுத்து நம்ம நல்லா மண்ணை கிளறிக்கிட்டு நம்ம செடிகளுக்கு வேர் பகுதியில் கொடுக்கணுங்க. அப்படி கொடுத்துட்டு நம்ம நல்லா மண்ணை கிளறி தண்ணி ஊற்றிடணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வர புதுசாக வாங்கிட்டு வர செடிகளுக்கு 1 லிட்டர் தண்ணியில் 1 டீஸ்பூன் எப்சம் சால்ட்டு கலந்து அந்த செடிகளுக்கெல்லாம் நல்லா ஸ்ப்ரே பண்ணி செடி ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விடணும். அப்படி ஸ்ப்ரே பண்ணால் அந்த ரூட் சாக்குங்கிறது இல்லாமல் நம்ம செடி இருக்குங்க. அதுக்கப்புறம் புதுசாக நம்ம நடவு செய்கிற செடிகளுக்கு நம்ம மண் கலவை ரெடி பண்ணுவோம்ல, அந்த மண் கலவையிலையும் இந்த எப்சம் சால்ட்டை கலந்துக்கலாங்க. அப்படி நம்ம எப்சம் சால்ட்டு கலந்து அந்த மண் கலவை ரெடி பண்ணி செடிகள் நடுறப்போ அந்த செடியுடைய வேர் வளர்ச்சி அதிகமாகும். அப்புறம் அந்த பாருங்கள், என்னுடைய செடிகளுக்கெல்லாம் நான் வந்து ஒவ்வொரு ஸ்பூனும் வந்து நான் நல்லா போடுறேன் பாருங்கள். இதே போல் எல்லா செடிகளுக்குமே ஒவ்வொரு ஸ்பூன் வந்து நம்ம மண்ணுக்கு தூரில் இந்த வேரோட பக்கத்தில் நம்ம போட்டு விடலாங்க. இது வந்து நம்ம ரோஜா செடிக்கு மட்டும் இல்லாமல் நம்ம காய்கறி செடிகளுக்கு நல்லா கொடுக்கலாம். ஏன்னா இது வந்து இந்த ரோஜா செடிகள் இலைகளுடைய பச்சைத்தன்மையை அதிகரிக்கும். நம்ம செடிகளுடைய இலை வந்து ஒரு பளபளப்பாகவும் சைனிங்காகவும் நல்லா நிறமாக இருக்குங்க. நம்ம செடிகள்லாம் ரோஜா செடிகளில் பூக்களும் நல்லா பெருசு பெருசாக பூக்கும். பூக்களுடைய நிறமும் அது நல்லா திடமாக அழகாக நல்ல கலர் பிரைட்டான கலராக இருக்குங்க. அதே போல் காய்கறிகளும் நல்ல பச்சைத்தன்மை நல்லா இருக்கும், நல்லா பெருசாக இருக்கும் காய்கறிகள்லாம். அந்த எப்சம் சால்ட்டு தொடர்ந்து நம்ம கொடுக்குறப்போ நம்ம நல்லா பெருசு பெருசாக இருக்கும் நம்ம காய்கறியெல்லாம். இதுக்கு நம்ம தவறாமல் இந்த எப்சம் சால்ட்டை நம்ம செடிகளுக்கு கொடுத்துட்டு வரலாங்க. ஒரு ஸ்பூன் எப்சம் சால்ட்டை எடுத்து நம்ம 1 லிட்டர் தண்ணிக்கு அந்த 1 டேபிள் ஸ்பூனு எப்சம் சால்ட்டு 1 லிட்டர் தண்ணியில் நம்ம கலக்கணும். இது நான் வச்சுருக்கிறது கேன் வந்து 5 லிட்டர் கேனுங்க. அதனால் 5 டீஸ்பூன் வந்து நான் போடுறேன். இதை போட்டு நம்ம செடி நல்லா நம்ம தண்ணியில் போட்டு ரொம்ப நேரம் கலக்க வேணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம இதை அள்ளி அந்த தண்ணியில் போட்டு தண்ணியை கலந்து நம்ம கலக்கையிலேயே அது கரைஞ்சிருங்க சீக்கிரமாகவே. அது வந்து ஒரு உப்பு மட்டுமே தாங்க அது. ஏன்னா உப்பு எப்படி தண்ணியில் போடையில் சீக்கிரம் கரைஞ்சிருமோ அதே போல் தான் எப்சம் சால்ட்டும் நம்ம சீக்கிரமாகவே கரைஞ்சிரும். இதை வந்து நம்ம செடிகளுக்கு தொடர்ந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு வரலாங்க. இங்கே பாருங்கள், என்னோடய செடிகளுக்கு நல்லா ஸ்ப்ரே பண்ண போகிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இதே போல் நல்லா நம்ம இலைகள் செடிகள்லாம் நம்ம குளிப்பாட்டுவோம்னு சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு நல்லா ஸ்ப்ரே பண்ணணும். நம்ம தொடர்ந்து இது மாதிரி நல்லா நம்ம செடிகளுக்கு பண்ணணும். என்னுடைய ஒரு சகோதரி சப்ஸ்கிரைபர், அது சகோதரியா சகோதரரான்னு தெரியலை, இந்த ஸ்ப்ரேயரை பற்றி கேட்டிருந்தாங்க. இந்த ஸ்ப்ரேயர் வந்து நல்லா ஒர்க் ஆகுதான்னு கேட்டிருந்தாங்க. இங்கே பாருங்கள், என்னுடைய செடிகளுக்கு நான் எவ்வளோ இதாக ஸ்ப்ரே பண்ணேன்னு பாருங்கள். நல்லா இந்த ஸ்ப்ரேயர் வந்து நல்லா ஒர்க் ஆகுதுங்க. நிறைய செடிகள் வச்சுருக்கவங்களுக்கு இந்த ஸ்ப்ரேயர் கண்டிப்பாக நல்லா யூஸ் ஆகும். இந்த பாருங்க, நான் அதில் வந்து நல்லா அட்ஜஸ்ட்மெண்ட்டும் இருக்குது. எப்படி ஸ்பீடாக வேண்டாலும் நம்ம இப்போ வச்சுக்கலாம், இல்லை கம்மியாக அடிக்கணுன்னாலும் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ ஸ்பீடாக ஸ்ப்ரே பண்ணுது பாருங்கள். இதே போல் நம்ம செடிகளுக்கு நல்லா தொடர்ந்து ஸ்ப்ரே பண்ணணுங்க. இங்கே பார்த்தீங்களா, என்னுடைய செடிக்கு எவ்வளோ ஸ்பீடாக பாருங்கள். அந்த கேட்ட இந்த ஸ்ப்ரேயரை பற்றி கேட்ட சப்ஸ்கிரைபர் பாருங்கள். இது நல்லா எவ்வளோ நம்மளை இந்த ஸ்ப்ரேயரில் வந்து ஓசு 1.5 அடிக்கு ஓசு இருக்குதுங்க. அது 1.5 அடியில், ஆமாம், இந்த ஓசு 1.5 மீட்டர் நீளம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வச்ச அந்த கேனை பக்கம் வச்சுட்டு நம்ம எந்த பக்கம் வேணாலும் நம்ம எடுத்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். நல்லா உயரமாக நம்ம வச்சுருக்க இடத்துல, செடிகள் வச்சுருக்க இடத்துக்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது. நம்ம அந்த செடிகளுக்கு அடியில் கீழ்ப்பக்கம், இலைகளுக்கு கீழ்ப்பக்கம் அடிக்கிறதுக்கெல்லாம் நல்ல அந்த ஸ்ப்ரேயர் வந்து நல்லா செட் ஆகுது. இங்கே பாருங்கள், எவ்வளோ ஸ்பீடாகவும் நல்லா ஸ்ப்ரே பண்ணுறது எவ்வளோ இதாக பாருங்கள், எவ்வளோ ஸ்பீடாக ஸ்ப்ரே பண்ணுது பாருங்களேன். இதே போல் நம்ம செடிகளுக்கு தொடர்ந்து 15 நாளைக்கு ஒரு தடவை நம்ம இந்த எப்சம் சால்டுடைய லிக்விடை ஸ்ப்ரே பண்ணலாங்க. அப்படி ஸ்ப்ரே பண்ணி வைக்கிட்டு வரையில் நம்ம செடிகளுக்கு நல்ல பச்சைத்தன்மையும் ஆரோக்கியமாகவும் இருக்குங்க, நல்ல இதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன ஒரு உரம் கொடுத்தாலும் நம்ம செடிகளுக்கு திட உரமாக எது கொடுத்தாலும் அதில் வந்து நம்ம எப்சம் சால்ட்டு கலந்து நம்ம தவறாமல் கொடுக்கலாம். ஏன்னா நம்ம எந்த ஒரு உரத்துலையும் அது வந்து செட் ஆகக்கூடிய தன்மை அந்த எப்சம் சால்ட்டுக்கு இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், நல்லா என்னுடைய செடிகள் அத்தனைக்கும் நான் இன்றைக்கி எப்சம் சால்ட்டு கொடுத்துட்டேங்க. இன்றைக்கி இந்த பதிவில் எப்சம் சால்ட்டுடைய பயன்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோங்க. அடுத்த பதிவில் இன்னும் இதை விட நல்ல ஒரு பதிவு நான் அடுத்தது போடுறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அப்படியே பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ தாங்க நான் போடுற ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு உடனேக்குடனே வரும். எனக்கு நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டும் மோட்டிவேஷன் தாங்க எனக்கு வந்து அடுத்தடுத்த பதிவுகள் போடுறதுக்கு எனக்கு ஊக்குவிக்கும். Happy gardening.